ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும். பிஎம்எஸ்ல நீங்க ஆவலோட எதிர்பார்த்த giveaway winner announcement. So நிறைய பேர் comment பண்ணியிருந்தீங்க. ஸோ நான் எதிர்பார்த்த கமெண்ட்ஸ் வரல, இருந்தாலுமே நீங்க ஆர்வத்தோட comment பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம இந்த வின்னரை அறிவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வின்னர் அனௌன்ஸ்மெண்ட்டுங்க. ஸோ வந்தது 79 கமெண்ட்ஸ் தான். அதில் 71 கமெண்ட்ஸ் தான் கரெக்டான கமெண்ட்ஸ். அதை பேரை எழுதி ஒரு பாட்டிலில் போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ அதில் யார் வின்னர்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்கறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் comment பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு share பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. பாய்
ஒரு நிமிஷம் வாங்க பாய்.
பாய் இலியாஸ் பாய், இது நம்ம அரபிக் குயின் சாரீஸ் இருக்குதா?
வாங்க பாய். இருக்கு பாய். ஏற்கனவே நிறைய அழகு டிசைன் நிறைய வந்துச்சு பாய். ஏற்கனவே போட்டுருந்தோம் பாய்.
அப்படி இல்லை பாய், நம்ம கிவ் அவே கொடுக்கலாம்னு சொல்லியிருந்தோம்.
ஆ. ஆஹா,
100 கமெண்ட்ஸ் வரல, 70 கமெண்ட்ஸ் தான் வந்திருக்குது. இருந்தாலும் மக்கள் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க, அதை குலுக்கி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன்.
சரி சரி. அப்போ வாங்க பாய், பார்த்துருவோம். நம்மளுக்கு இந்த இருக்குது அரபிக்கு அரபிக்கு இதுதான் பாய்.
ஸோ இதை தான் நம்ம ரெண்டு பேருக்கு கொடுக்க போகிறோம் பாய் இந்த அரபிக் குயின் சாரீஸை.
ஆமாம், அரபிக்கு நம்ம இதுதான் கொடுக்க போகிறோம். குழுக்கள் முறை இது இந்த ஒரு டிசைனு, ரெண்டு டிசைனு, இது ஒரு டிசைனு, மொத்தம் மூணு டிசைன்லையும் போட்டிருக்கோம்.
சரி,
நம்ம அரபிக்குன்னு ஏற்கனவே இதில் நிறைய போட்டிருந்தோம், யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
அதே டிசைன் இப்போ திருப்பி இருக்குது.
ஸோ அதை நம்ம வந்து மக்களுக்கு ரெண்டு சாரீஸை கொடுத்துடலாமா?
நிறைய டிசைன் இருக்குது.
யாருன்னு பார்த்து
கொடுத்துடலாம் பாய். வாங்கலாம், குலுக்கி விட்றோம். குலுக்கல் முறையில் குலுக்கி விட்டுருவோம்.
கொடுக்குறோமே.
ஆமாம், பாய்கிட்ட வந்து குலுக்கலாம்.
நம்ம அதை பாய்ட்டு தான் வச்சிருக்கிறேன்
வாங்கலாம் பாய்.
பாய். அதை குலுக்கி உங்க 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 கையிலே ஒன்று எடுத்துருங்க பாய், குலுக்கி விட்டு.
முதல் வந்து சார் குலுங்க இல்லையா சார்? ஆமாம், திருப்பி குலுக்குங்க.
முத முத அபுதாபி முன்னாள் வந்து
ஆமாம், பாய் தான் எடுக்கிறாப்புல. பிஸ்மில்லா சொல்லி
பிஸ்மில்லா.
யாருன்னு சொல்லிடுங்க பாய். படிச்சு படிச்சு சொல்லுங்க பாய் அதை.
அண்ணா நீங்களே பாருங்க பாருங்க. அப்துல்லா.
அப்துல்லா. ஆமாம், அப்துல்லா யாருன்னு தெரியல, எனக்கு comment பண்ணுங்க அப்துல்லா யாருன்னு சொல்லிட்டு. அப்துல்லா பாய்க்கு வாழ்த்துக்கள். நீங்க யூஏல இருந்தீங்கன்னாக்கா மொழினால போயிட்டு சாரியை கலெக்ட் பண்ணிக்கலாம். அப்படி நீங்க யூஏல இல்லை அப்படின்னாக்கா இந்த ஸ்கிரீன்ல தர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க டீட்டெயில் அனுப்புங்க, நான் உங்களை தொடர்பு கொள்றேன். ரெண்டாவது லக்கி வின்னர் யாருன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் வாங்க.
இதாம ம்
எடுங்க. அஜாத் எடுக்கிறாப்புல.
சாரா மரியம்.
சாரா மரியம்.
இரண்டாவது லக்கி வின்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜாரா மரியம் தாங்க. இவங்களுக்குமே என்னோட வாழ்த்துக்கள். நீங்க யூஏல இருந்தீங்கன்னாக்கா மொழினால போயிட்டு அரபிக் குயின் சரியா கலெக்ட் பண்ணிக்கலாம். அப்படி நீங்க யூஏல இல்லை அப்படின்னாக்கா இந்த ஸ்கிரீன்ல தர்ற அபுதாபி மொழினாவோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க டீட்டெயில் அனுப்புங்க, நான் உங்களை தொடர்பு கொள்றேன். ஸோ இதுல பங்கு பெற்ற எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள்ங்க. ஸோ இதுவரையிலும் என்னோட இன்ஸ்டாவை நீங்க ஃபாலோ பண்ணலாம், இந்த ஸ்கிரீன்ல தர்ற இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணிங்க. அடுத்த கிவ் அவே இன்ஸ்டால தான் நான் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேங்க. ஸோ நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் comment பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு share பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி.